ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பாசிப்பருப்பு புடலங்காயும் போட்டு ஒரு சூப்பரான கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்திருக்கோம். அதில் வந்து அரை கப் போல் பாசிப்பருப்பு எடுத்துருக்கோங்க. பாசிப்பருப்பை சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இது கூட நம்ம புடலங்காயை சேர்த்துக்க போகிறோம். புடலங்காயை நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். புடலங்காயை சேர்த்தாச்சு. இப்போது இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பும் புடலங்காயும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுக்கலாம். இதை ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். 2 விசில் விட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயாச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அது மிக்சி ஜாரில் வந்து 1/4 கப் போல் தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக 1/4 கப் தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போது இந்த தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க.
இப்போ இது கூட நம்ம 1/2 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்தளவு வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம காயை தாளித்து விட்டுறலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் சமையலுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கிறோம். இந்த கடுகை வந்து நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு 4-5 வரமிளகாயை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னீர் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், வெங்காயம் இந்தளவு வதங்கினதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பையும் புடலங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா கொதிக்கணும். பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா இது இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம தேங்காயும் சீரகமும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வந்து வேக விட்டுக்கலாங்க. உங்களுக்கு வந்து இந்தளவு தண்ணியாகவே போதும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இது ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேக விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இதை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வந்து திக்காகும் பாசிப்பருப்பு அப்படிங்கிறதுனால. அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான pudalangai pasiparuppu kootu ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரச சாதம், தயிர் சாதம், இது அப்படியே சாதத்தில் பரட்டி சாப்பிட்டா கூட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.